ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Kaziranga National Park அஸ்ஸாமில் எலஃபண்ட் சஃபாரி போனோம். எப்படின்னு கேட்குறீங்களா? காத்தால ஃபஸ்ட்டு ஸ்லாட் ஃபைவ் டு சிக்ஸில் போனோம். சூப்பராக இருந்தது. ஆனால் என்ன, நம்ம தூக்கம்லாம் கெட்டு போயிடுது. ஏர்லி மார்னிங்கில் வைக்கிறாங்க. அதனால் ஃபைவ் டு சிக்ஸ் எங்களுக்கு அந்த ஸ்லாட்டில் கிடச்சிது. ஸோ நைட்டு மூணு மணிக்கே எழுந்து பல்ல தேய்ச்சி அங்கேயே காஃபிலாம் குடிச்சிட்டு நல்லா ஸ்வெட்டர்லாம் போட்டுண்டு வந்து கீழே இறங்கிட்டோம். ஃபோர் தேர்ட்டிக்கு ஹோட்டலில் என்ட்ரன்ஸில் நின்றுட்டோம். வேன் வந்தது. அழகாக ஒரு ஃபோர் கிலோமீட்டர்ஸ் தள்ளி இருக்குது அந்த இடம். அங்கே போயிட்டு நின்னோம். இருட்டு பார்த்தீங்களா, எவ்வளோ கும் இருட்டாக இருக்கு பாருங்கள். காத்தால ஃபோர் தேர்ட்டி ஃபைவ்க்கெலாம் டீ சுட சுட அங்கே கடை இருந்து எல்லோரும் டீ குடித்தோம். இஞ்சி டீ குடிச்சிட்டு சஃபாரிக்காக வெயிட் பண்ணோம். எங்களுக்கு ஃபைவ் டு சிக்ஸ் ஸ்லாட் கொடுத்துருந்தாங்க. அந்த குளிர்னா அப்படி ஒரு குளிர், ஊசி மாதிரி குத்துறது. இந்த ஸ்வெட்டர் எல்லாமும் தாண்டி கிளைமேட் பாருங்கள் எப்படி இருக்குது, இருட்டாக கண்ணே தெரியல எங்கே இருக்கோன்னு. நாங்கள் நிற்கும்போது பக்கத்துலேயே யானை சஃபாரிக்காக ரெடி ஆகி வந்துருக்கு முகூர்த்தோட. தெரியவே இல்லை, என்னமோ கருப்பாக ஏதோ அசையுதே அப்படின்னு பார்த்தா அவ்வளோ பெருசான்னு பார்த்தா அந்த இருட்டில் அப்படி இருக்குது. செம்ம இருட்டு. இதில் எப்படா நம்ம போய் உள்ள ஃபாரஸ்ட்டை பார்க்க போகிறோம்னு நினச்சா இங்கே தான் இப்படி இருட்டாக இருக்குது. உள்ளே காட்டுக்குள்ளே போக ஆரம்பிச்சோன்னா நல்லா வெளிச்சம் வந்துடுது, ஓரளவுக்கு பார்க்க முடிஞ்சுது. இந்த பாருங்க எப்படி இருட்டில் தெரியவே இல்லை, ஏதோ அவுட்லைன் மாதிரி தெரியுதா, என்னடா அது யானை அப்படின்னு பார்த்தா அதில் ஏறி உக்காந்தாச்சு எல்லாரும். நாலு சீட்டு நல்லா மெத்து மெத்துன்னு தான் இருக்கு. ஒன்றும் ஒட்டகத்தில் சஃபாரி பண் பண்ணுற மாதிரி வலிக்கெல்லாம் இல்லை. நல்லா மெத்தை போட்டு அது மேலே சேர் போட்டு இந்த சைடு ரெண்டு பேர் அந்த சைடு ரெண்டு பேர் நாலு பேர் உக்காந்து சொகுசாக பயணம் பண்ணோம். செம்ம ஹைட்டு யானை, லெவன் ஃபீட்டாக. அவ்வளோ ஹைட்லேருந்து ஃபாரஸ்ட்டை பார்க்குறது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நல்லா இருட்டு தான் பார்த்தீங்களா, இன்னும் வெளிச்சம் நல்லா வரல கண்ணுக்கு. எப்படியோ அழிச்சின்னு போகிறாரு அந்த முகட்டு, அவரை நம்பி ஏறியாச்சு. யானை வேற அடிக்கிறத பாருங்க, தும்பிக்கையை தூக்கி முன்னாடி இருக்கிறதுட்ட வம்புக்கு போகிறது. ரோடு எத்தனுண்டா இருக்குது பாருங்க அந்த இடம். அதில் போட்டி போட்டுன்னு இது என்ன பண்ணுறதுன்னா அது பின்னாடி போகாமல் பக்கத்தில் போய் போகிறது. அடிக்கிறத இவர் விரட்டுறாரு அது ஹாய் ஹாய்னு. எங்களுக்கு பயமாக இருந்தது, எங்கேயா பள்ளத்தில் சாஞ்சிருமோன்னு. அவ்வளோ அளவுக்கு த்ரில்லிங்காக இருந்தது. நல்லா எக்ஸ்பீரியன்ஸு, ரொம்ப நல்லா இருந்தது யானையில் பயணம் பண்ணுறது. இன்னும் கொஞ்சம் வெளிச்சம் இருந்தால் அடுத்து சிக்ஸ் டு செவனாக இன்னும் நல்லா இருந்திருக்கும். போக போக தான் வெளிச்சம் வந்தது. இப்போல்லாம் வெளிச்சம் இல்லை. யானை ரொம்ப ஆடி அசைஞ்சு ஜிங்கு ஜிங்குன்னு நடக்குது பார்த்தீங்களா. கசிரங்கால ஜங்கிள் சஃபாரி வந்து ஜீப்லேயும் யானையிலையும் நடத்தப்படுறது. இந்த யானை சஃபாரி வந்து பல்வேறு நிலப்பரப்புகளோட காடுகளை நம்மளால் பார்க்க முடிகிறது. காட்டு விலங்குகளையும் மிக நெருக்கமாக பார்வையிட முடிகிறது. பூங்காவுடைய அதிகபட்ச பகுதி எளிதில் அணுகக்கூடியதாக இருக்குது. இந்த யானை மூலம் போகிறதுனால ஒற்றை கொம்பு காண்டாமிருகத்தெலாம் பார்க்க முடிஞ்சுது. ஆனால் அது எப்படி நடந்து போகிறது பாருங்கள், ஜிங்கு ஜிங்குன்னு. அது ரொம்ப ஸ்லோவாக தான் நடக்குது. ஆனால் நல்லா உடம்ப போட்டு உலுக்கி எடுக்கிற மாதிரி தான் நடக்குது. ஆடி ஆடின்னு தான். வீடியோ எது எடுத்தாலும் அப்படியே வீடியோலாம் டான்ஸ் ஆடின்னு இருந்தது. அந்த அளவுக்கு அது ஒரு மாதிரி நடக்கிறது. பயந்துன்னு தான் ஏறினோம், பட் நல்லா சுகமாக தான் இருந்தது. எவ்வளோ இருட்டு பாருங்கள். ஆறு ஏரி எல்லாமே இருக்குது. பசுமையான காடு, நிறைய மரங்கள். இந்த யானை என்னென்னா திடீர் திடீர்னு அதுக்கு மூடு வந்துட்டு பக்கத்தில் தண்ணியெலாம் இருக்குது பாருங்கள், அதை பார்த்து இறங்க போகுது. நமக்கு வயிற்ற கலக்குது. ஆனால் அவர் முகட் பயப்படவே இல்லை. ஒரு குரல் கொடுத்து நல்லா பாவம் ரெண்டு அடி கொடுத்தாரு பாருங்க. அது பழையபடி பள்ளத்தில் ஏறாமல் ஸ்ட்ரைட்டாக போக ஆரம்பிச்சுது. ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சம் வர ஆரம்பிச்சுட்டு பாருங்க. இவ்வளோதான் இடம். அதில் சில சமயம் ரெண்டு யானையும் போகுது பக்கத்தில் பக்கத்தில். நமக்கு தான் ஒரு பயம் வருது. காட்டு விலங்குகளை இங்கே நெருக்கமாக பார்க்க முடிஞ்சுது. அந்த ஒற்றை கொம்பு காண்டாமிருகம் எல்லாத்தையும். கசிரங்கா யானை சவாரி வந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடி தொடங்கிடுது. Five to six, six to seven ரெண்டு ஸ்லாட்டு தான். ரொம்ப பீக் டயத்தில் தான் மூணு ஸ்லாட் வச்சுப்பாங்களாம். செவன் டு எயிட் எப்போவுமே ரெண்டு ஸ்லாட் தான். பூங்காவோட பகுதி முழுவதும் யானை புல், பசுமைன்னு எங்கே பார்த்தாலும் நிறமையாக இருக்குது. இந்த இனிமையான சூழலில் யானையோட முதுகோல சவாரி செய்கிறதுன்றது சிறந்த அனுபவமாக தான் இருக்குது. மிகவும் உயரமான இடத்துல அமர்ந்துண்டு பூங்காவில் உள்ள உயிரினங்களையும் பறவைகளையும் காண்டாமிருகத்தையும் பார்க்கும்போது மெய் சிலுக்க வைக்கிறது. யானை சஃபாரி வந்து நம்ம வந்து அரிமரா, பாகுரி, மிஹிமுக், கோஹோரா மற்றும் ஹோல்சோன் போன்ற மண்டலங்களுக்கு அழைத்து செல்றது. யானை சஃபாரிக்கு முன்பதிவு செய்யறது நல்லது, ஏமாற்றத்தை தவிர்த்தரலாம். கசிரங்கால யானை சஃபாரி ரெண்டு மண்டலங்கள் வாரியாக சொல்கிறது, மத்திய மண்டலம், பகோரி மண்டலம்னு. இந்த இதில் மத்திய மண்டலம் கத்போரா, மோனாஃபில், மிஹிமுக், கராசி டிஃபோலு நதி வழியாக சென்று திரும்புறது. இன்னொன்று வந்து அகோரி மண்டலம், ரூமன், ஓங்காபீல், மோனோஃபில் மோனாஃபில், ராஜபுகுரி வழியாக யானை போயிட்டு வருது. கவுஹாத்திலேருந்து ஃபோர் ஹவர்ஸ் ஆகுது.
வேனில் வந்தோம். நல்லா தான் இருந்தது அந்த இடம்லாம் சூப்பராக. சீசன் பார்த்திங்கன்னா அக்டோபர்லேருந்து ஏப்ரல் வரைக்கும் யானை சஃபாரி செய்ய ஏற்றது. மழை காலத்தில் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. ஜூன்லேருந்து செப்டம்பர் வரைக்கும் மழை பெய்யும், வெள்ள அபாயமும் இருக்குன்றதுனால க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. யானைகள்லாம் வந்து என்ன பண்ணுறதுன்னா அடர்ந்த புற்கள் மற்றும் ஈர நிலங்கள் வழியாக செல்கிறது. அதே ஜீப் சஃபாரியில் அந்த மாதிரிலாம் போகாது, ரோட்டில் தான் போகும். இது வந்து டபால்னு தண்ணிக்குள்ளே அந்த கொஞ்சம் குட்டை மாதிரி இருக்கிற இடத்துலாம் நல்லா இறங்கி உள்ளே போகிறது. நம்ம தலை மேலே செடியெலாம் இடிக்கிற அளவுக்கு நல்லா ஜெய்ஜாண்டிக்காக இருக்குது. பார்க்கவே நல்லா இருந்தது. பயமும் இருந்தது கூடவே. அந்த முகட் வந்து அங்கே பாருங்கள் காண்டாமிருகம் அப்படின்னு சொல்லும்போது நம்மளால் பார்க்க முடியல, லைட்டாக பயம். சரி சரி போதும், என்னை ஜாக்கிரதையாக அழைச்சிட்டு போனால் போதுன்ற லெவலில் ஆகிட்டோம். பட் அது ஒன்றுமே பண்ணல, நமக்கு தான் பயம் ஜாஸ்தியாக இருந்தது. நல்லா இருந்தது. நம்ம இது வரைக்கும் யானையில் போகாதனால அது புது அனுபவமாக இருந்தது. மெதுவாக மென்மையான வேகத்தோடு போகிறது. பொதுவாக மற்ற போக்குவரத்துலாம் சத்தம் இருக்கும், அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. உயரமான இடத்துலேருந்து அழகாக இந்த நிலப்பரப்பை பார்க்க முடியறது நம்மளால். மழை காலத்தில் வெள்ள அபாயம் இருக்கிறனால அதை மூடிடுறாங்க பூங்காவையே. வறட்சியான காலத்தில் நம்ம பயணத்தை திட்டமிடுறது தான் நல்லது. இந்த யானை சஃபாரி வந்து வனத்துறை அதிகாரிகளால் ஏற்பாடு செய்யப்படுகிறது. யானைகளும் யா சஃபாரியோட யானை சஃபாரி வந்து பூங்காவோட நுழைவாயில் யானையும் அதோட மகுட்களும் நம்மளை வரவேற்பாங்க. காத்தால் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட்டில் ஏறிட்டோம். யானை மேலே ஏறி உக்காந்தாச்சு. அழகாக கிளம்பி எல்லா இடத்தையும் பார்த்துட்டே போகிறோம். என்ன நம்மளே நம்மளால் வீடியோ எடுத்துக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. முகம்லாம் ரொம்ப க்ளோஸ்அப்பில் பயங்கரமாக தெரிஞ்சுது. யாராவது ஒருத்தரை விட்டு எடுக்க சொல்லலாம் பார்த்தா ஏழு எட்டு யானை போகிறது. ஆனால் நம்ம ட்ரூப்பில் வந்தவங்க யாரும் இல்லை. அது எங்களை ஃபஸ்ட்டு ஏற்றி விட்டாங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் ஏறிட்டோம். எங்கள் ட்ரூப்பில் வந்தவங்களாம் பின்னாடி வந்திருந்தாங்களா, அதனால் எங்களை யாரும் வீடியோ எடுக்கவோ இதுவோ முடியல. அதனால் நம்மளே எடுத்துனோம். பாருங்கள், நம்ம முகத்தை நம்மளால் பார்க்கவே பயப்படுற அளவுக்கு பெருசாக காட்டுறது. அதனால் பேசாமல் மற்ற யானையெல்லாம் அழகாக சஃபாரியில் இந்த மாதிரி எடுத்துட்டோம். நம்மளை காட்டி எல்லாரையும் பயமுறுத்த வேண்டாம் அப்படின்னு. ஒவ்வொரு யானையிலையும் நான்கு சுற்றுலா பயணிகள் சவாரி செய்ய அனுமதிக்கப்படுறாங்க. சஃபாரியில் இருக்கும்போது அமைதியை கடைபிடிக்கிறதா நல்லதுன்றாங்க. யானையை கிண்டல் செஞ்சாலோ காயப்படுத்தினாலோ எந்த அனுமதியும் இல்லாமல் உணவு கொடுத்தாலோ தப்பு, தடை செய்யப்பட்டுள்ளது, மீறினா அபராதம் விதிக்கப்படும் அப்படின்றாங்க. இது வந்து மற்ற சஃபாரியை விட ரொம்ப பாதுகாப்பானது அப்படின்றாங்க. லெவன் ஃபீட் ஹைட்டில் யானை மேலே உக்காந்து போகிறது நிஜமாகவே த்ரில்லிங்காக தான் இருந்தது. கசிரங்கா தேசிய பூங்கா வந்து ஃபோர் தேர்ட்டி ஸ்கொயர் கிலோமீட்டர் பரப்பளவில் பறந்து விரிஞ்சிருக்கு. சுற்றுலா பயணிகள்லாம் எளிதில் அணுகும் வகையில் நான்கு மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு பண்ணுறது.
இங்கே வந்து காத்தால நாலரை மணிக்கு கிளம்பினோம் சொன்னேன் இல்லையா, ஜீப்பில் இதில் வேனில் கிளம்பி போயிட்டு அஞ்சு மணிக்கெலாம் அங்கே ஏறியாச்சு. பாருங்கள், நல்லா வெளிச்சமும் வந்துட்டு பாருங்கள். பூங்காவில் வந்து சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் கிடையாது சஃபாரி. அதுவும் யானை சஃபாரி காத்தால் ரெண்டு தான். ஜீப் சஃபாரி ஒரு நாலு இருக்குது போல் இருக்கு. அதுவும் நாங்கள் காத்தாலே நைனுக்கு போயிட்டோம். நைன் டு லெவன் தேர்ட்டி போனோம். நல்லா இருந்தது. அதுவும் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். இந்த பூங்காவில் வந்து சிவப்பு நிற ஆடையை அணு அணியறதுக்கு அனுமதி கிடையாது. அதே மாதிரி உணவுப் பொருளாமும் உள்ளே எடுத்துன்னு போகிறதுக்கு அலோவ் பண்ணுறது கிடையாது. யானை சஃபாரி ஜீப்புகள் கூட செல்ல முடியாத கடினமான நிலப்பரப்புல பயணிக்கிறது. அடர்த்தியான மற்றும் காடுகளின் தொலைதூர பகுதிகளை நம்மளால் சென்று பார்க்க முடிகிறது. யானை சஃபாரி சிறந்தது தான் அதை பா கம்பேர் பண்ணும்போது ஜீப்பை விட. ஏன்னா இது உள்ள தண்ணி, இந்த சதுப்பு நிலத்தெல்லாம் கூட இப்படி இறங்கி போகிறது. காட்டு நீர் எருமை, காட்டு நீர் எருமை, ராயல் பெங்கால் டைகர், சதுப்பு மான், இந்திய யானைகள், பறவை இனங்கள்னு நிறைய இருக்குது. குளிர்காலத்தில் சைபீரியாலேருந்து பூங்காக்களுக்கு நிறைய பறவைகள் வருகை தருது. பேர்லாம் தெரியல, நிறைய பறவையை பார்த்தோம் ஜீப்பில் போகும்போது. ஒன்று ரெண்டு தான் நமக்கு புரிஞ்சுது. பெரிய ஹைட்டான மரத்தில் கூடெல்லாம் கட்டியிருந்தது. இது பாருங்க யானை, அங்கே ஏற்கனவே ஒரு யானை கூட்டம் நிறைய இருக்குது பார்த்தீங்களா, நாலஞ்சு இதில் எல்லாரும் சஃபாரி போயின்னு இருக்காங்க. நாங்களும் போயிட்டு இருக்கோம். எங்களுக்கு பக்கத்தில் இருக்கவங்களாம் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன், நம்மளே எடுத்துக்க முடியாதேன்னு. வெளிச்சம் வர ஆரம்பிச்சிடுது கொஞ்சம் கொஞ்சமாக. நாங்கள் வந்து சரி ஒன் காத்தாலே கிளம்புறோமே பசிக்குமே சொல்லிட்டு வெறுமனே ஸ்நாக்ஸ் ரெண்டு சாக்லேட்டும் ஒரு மேங்கோ பாரும் தான் எடுத்து வச்சுட்டோம். அதை கூட வனத்துறை வந்து எடுத்து வச்சுட்டாங்க. உள்ளே எந்த உணவு பண்டமும் எடுத்துன்னு போகக்கூடாது அப்படின்னு எடுத்து வச்சுட்டாங்க. இங்கே வந்து காசிரங்கா தேசிய பூங்காவில் நான்கு வகையான தாவரங்கள் இருக்குது. வண்டல் நீரில் மூழ்கிய புல்வெளிகள், வண்டல் சவன்னா வனப்பகுதிகள், வெப்பமண்டல ஈரமான கலப்பு இலையுதிர் காடுகள் மற்றும் பசுமையான காடுகள்னு நாலு வகையான தாவரங்கள் இருக்குது. சதுப்பு நிலங்கள் நதிகள் மற்றும் மணல் பரப்பு நிறைந்த பகுதியாக இருக்குது. புற்கள் வந்து என்னெல்லாம் புற்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈட்டி புல் பெருசு பெருசாக ஹைட் ஹைட்டாக இருக்குது. யானை புல், கரும்பு புல்லாம் காணப்படுறது. இங்கே ஏரிகள், குளங்கள், ஆற்றின் கரையோரங்களில் நிறைய நீர்வாழ் தாவரங்கள்னு நிறையவே இருக்குது. பாருங்கள், எல்லாரும் நின்று என்ன பண்ணுறாங்கன்னா நம்மளால எடுத்துக்க முடியாத ஃபோட்டோன்றதுக்காக அந்த யானை பாகனே நம்மள்ட்டேருந்து வீடியோ இது ஃபோட்டோ செல்லை வாங்கி பக்கத்தில் இருக்கிற யானை பாகனை கூப்பிட்டு கொடுத்து அவனை விட்டு எடுக்க சொல்கிறாங்க. அவருக்கு ஏதோ பொம்மை எடுக்கிற மாதிரி தள்ளி நின்று எடுத்துட்டாரு. நம்ம முகம்லாம் அவ்வளோ ஒன்றும் கிளியராக தெரியல, எடுத்துட்டாரு. அங்கங்கே போஸு டைரெக்டாக நின்று தும்பிக்கை மேலே தூக்குற மாதிரி சைட் போஸு, இந்த சைட் போஸுன்னு மூணு ஃபோட்டோ எடுத்து கொடுத்துட்டாரு.
நல்லா தான் இருந்தது யானையில் சஃபாரி பண்ணுறது. இப்போ பாருங்கள், நல்லாவே வெளிச்சம் வந்துடுது நமக்கு.
ஓ பைனாகுலர்ல பாருப்பா.
எப்படி இருக்கு பாருங்கள் தரையெல்லாம். மழை இல்லாத சீசன் இல்லையா, மழையில் உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க. பாருங்கள் காண்டாமிருகம், அவர் நிறைய காட்டினார் பாருங்கள், மானுனாரு. என்னால் அதெல்லாம் அந்த கொஞ்ச நேரம் பயம் இருந்தால் எதையும் எடுக்கலை, ஃபோட்டோஸு வீடியோஸ்லாம். கொஞ்சம் தைரியம் வந்து எடுக்கும்போது தான் இந்த காண்டாமிருகம்லாம் எடுத்தோம். நல்லா இருந்தது சஃபாரி. இந்த குளிருக்கு எல்லாரும் ஜர்க்கின் ஸ்வெட்டர்னு தான் போட்டுட்டு, தலைக்கு தொப்பி, குளிருக்கு மூக்குக்கும் நல்லா மாஸ்க் மாதிரி போட்டுருந்தா எல்லாருமே வந்திருந்தாங்க.
இந்த வரேன் நான்.
யானை எப்படி இருக்குது பாருங்கள் ட்ராவல் பண்ணுறது. சூப்பரான இடம் இல்லை யானை சஃபாரி. இதுக்கு முன்பதிவு செய்கிறது ரொம்ப நல்லது, இல்லாட்டி ஏமாற்றம் ஆகிடும் நமக்கு கிடைக்கலனா. ஏன்னா லிமிட்டெட் தான், ஒரு நாளைக்கு இவ்வளோன்னு. அப்படி ரெண்டு ஸ்லாட்ன்றதே கொஞ்சம் தானே இருக்கும். அதனால் நம்ம முதலே ஆன்லைனில் பதிவு பண்ணிடலாம். இல்லை நம்ம ஏதாவது ஹோட்டலில் தங்க போகிறோம் முதலையே தெரிஞ்ச உடனே அவங்கள்ட்டே சொல்லி கூட புக் பண்ண வைக்கலாம். அதுக்குன்னு ஏஜென்ட்லாம் இருக்காங்க. இவ்வளோ சொகுசாக உட்காந்துலாம் போக முடியுது. அது ஒன்றும் வலிக்கலை, ஒன்றும் பண்ணல. நல்லா ஜிங்கு ஜிங்குன்னு ஆடின்னு தான் போகிறது. இந்த யானைகள் வந்து நல்லா புல் வழியாகவும் அடர்ந்த புல் வழியாகவும் ஈரமான பகுதியில் தான் கால் வச்சு போகிறது. ஜீப் மாதிரி நல்ல ரோட்லலாம் ஒன்றும் போகிறது கிடையாது. மொத்தத்தில் சூப்பராக இருந்தது இந்த சஃபாரி. அவ்வளோதான், வேறு என்ன சொல்கிறது. என்ன அங்கங்கே நம்ம ஊரில் ஃபஸ்ட்டு ஒரு டீ குடிச்சோம், அவ்வளோதான். அப்புறம் சிக்ஸ் தேர்ட்டிக்கு இறக்கி விட்டாங்க. ஃபைவ் டு சிக்ஸ் தேர்ட்டி போனோம், இறக்கி விட்டாங்க. அதுக்கப்புறம் தான் ரூமுக்கு வந்து காஃபி டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு பண்ணோம். பாருங்கள் யானை அது எப்படி ஜங்குன்னு நடக்குதுன்னு ஸ்லோவாக வர. அந்த மகுட் வந்து அவர் பாட்டுக்கு கேர்லெஸ்ஸாக செல்லு பார்க்குறதும் பீடி பிடிக்கிறதும் அவர் பாட்டு கேஷுவலாக வர்றார். நமக்கு தான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. தண்ணியெலாம் பாருங்கள், அங்கங்கே ஏரி குளம் சின்ன சின்ன குட்டை எல்லாமே இருக்குது. அனிமல்ஸும் நிறைய இருந்தது, மானு அது இதுன்னு பறவைகள் எல்லாமே இருக்குது. அஞ்சு அது கவுஹாத்திலேருந்து நாலு ஹவர். நாங்கள் ஆனால் ஷில்லாங்லேருந்து தான் வந்தோம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கவுஹாத்திலேருந்து காமாக்கியா போகிறதா பிளான். ஆனால் காமாக்கியா கோவிலில் விஐபிஸ் வந்துட்டாங்க, ஃபங்க்ஷன் வேறு வருதுன்றதுனால பயங்கர கூட்டம் இருக்கும், தரிசனம் கிடைக்காதுன்னு சொன்னதுனால டேரெக்டாக ஷில்லாங் போயிட்டோம். த்ரீ டேஸ் அங்கே ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஷில்லாங்லேருந்து இங்கே வந்துட்டோம் கசிரங்கா. வர வழியில் ரெண்டு மூணு இடத்த பார்த்துட்டு வந்தோம். மறக்காமல் என்னோடய வீடியோஸ்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஏன்னா இந்த மாதிரி கிட்ட கிட்டக்குன்னு ஆடின்னு இருக்கிற யானை மேலே உட்காண்டே எப்படியோ எடுத்துட்டோம் வச்சுக்கோங்க. எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கெல்லாம் நல்லாவே வெளிச்சம் வந்துடுது.
சூப்பரான அனுபவம் தான், இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஹோட்டலும் தங்கியிருந்த ஹோட்டலும் வந்து ஐராவத்னு ஹோட்டல் பேர். ஐராவதம்னா யானை தானே, இந்திரனோட யானை பேர் ஐராவதம். ஐராவத்ன்ற ஹோட்டலில் தங்கினோம். நல்லா இருந்தது சாப்பாடெல்லாம். இப்போ எல்லா இடத்துலையும் எல்லாமே கிடைக்கிறது, சாம்பார், சப்ஜி, எங்கே பாரு பாலக் பன்னீர். கடைசியில் என்னென்னா பாலக் பன்னீர் மேலே ஒரு அலர்ஜியாக வந்துடுது. ஃபஸ்ட்டு டூ டேஸ் ஆஹா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கேன்னு சப்பாத்தியோட பூரியோடலாம் அடிச்சு விட்டோம். விடிஞ்சேருந்தா அந்த பாலக் பன்னீரையும் பன்னீர் சப்ஜியும் பார்த்தோன்னா பயங்கர கடுப்பாயிடுது. எப்படா நம்ம வத்த குழம்பு ஊறுகாய் சா ஊறுகாய் தராங்க, மிக்சட் ஊறுகாய், கேரட்டு போட்டு தக்காளி வெங்காயம் தக்காளி கேரட்டு மாங்காய் எலுமிச்சங்காய் எல்லாம் போடுறாங்க. தேடி தேடி எலுமிச்சங்காயை தேடி எடுத்து சாப்பிட வேண்டியதாக இருக்குது. நம்ம ஊர் ஊறுகாய் மாதிரி வரமாட்டேங்குது. நல்லா இருந்தது ஹோட்டல், தங்குற இடம் எல்லாமே. அழிச்சின்னு போன டூரிஸ்ட் வந்து டூர் ஆள் வந்து நல்லா தான் அழிச்சின்னு போனாங்க. எல்லா இடத்தையும் நல்லா பார்த்தோம் திருப்தியாக. சாப்பாடு ஒன்றும் பிரச்சனை இல்லை. கவுஹாத்தி கோவில்லையும் வந்து காமாக்கியா டெம்பிள்லேயும் நல்ல தரிசனம் கிடச்சிது. ஐநூற்றி ஒரு ரூபா ஸ்பெஷல் டிக்கெட் எடுத்து போனோம். அதுக்கே அவ்வளோ வீடியோ போடுறேன் பாருங்கள். ரொம்ப பெரிய க்யூ, நின்று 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 கால் வலிக்க ஆரம்பிச்சிடுது அவ்வளோ அளவுக்கு. எப்படி நல்லா அழகாக நடக்க பார்த்தீங்களா, ஜெய்ஜாண்டிக்காக இருக்குல்ல. யானைனாலே ஒரு பயம் கலந்த பக்தி வந்துடுறதா செய்யறதுல, பிள்ளையான்றதுனாலயா என்னன்னு தெரியல. நல்லா ஆடி அசைஞ்சு போகிறது. அதை நினச்சா மேலே ரோடு மேலே நடக்குது, இல்லாட்டி டபால்னு கீழே இறங்கி நடக்குது. இறங்கும் போது நம்ம யானையில் மேலே உக்காந்துருந்தாலும் நம்மளும் ஆடுறோம் இஷ்டத்துக்கு டொங்கு டொங்குன்னு. திடீர்னு பாருங்கள், இத்தனை நேரம் ரோடை விட்டுட்டு கீழே இறங்கிட்டு இப்போ திருப்பி மேலே ஏறுது பாருங்கள் ரோடுக்கு. அவர் பாட்டு நல்லா ஜாலியாக தான் இஷ்டம் போகிறாரு. நமக்கு தான் கொஞ்சம் பயம். பரவாயில்ல, எல்லா இடமும் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது ஃபாரஸ்ட் ஏரியாவை பார்க்கறதுக்கு. முந்தி கல்கட்டாவில் இருந்தபோது ஒரு பார்த்தோமே ஒரு பசுமை காடுகள்னு, அதுவும் நல்லா தான் இருந்தது. வுட் ஹவுஸில் தங்கி பார்த்தோமே அந்த இடம், அதுவும் நல்லா தான் இருந்தது. இப்போ ரோடுக்கு வந்துடுத்து பார்த்தீங்களா, ரெண்டு சைடும் தண்ணி. இதில் ஒரு யானை என்ன பண்ணிட்டுன்னா தண்ணியை பார்த்தோன்னா அதுக்கு குஷி வந்துடுத்து போல் இருக்குது, தண்ணியில் குளிக்கணும்னு டகால்னு அதுக்குள்ளே இறங்கிடுது. இறங்கிட்டுனா என்ன, நாலஞ்சு ஸ்டெப்ஸ் வச்சுடுது. அந்த மவுட் போட்டு நல்லா டும் டும்னு அடித்து அதை மேலே அடிச்சுன்னு வந்துட்டான். அது தண்ணியை பார்த்து நல்லா இறங்குது. அது தண்ணியை கண்டா குஷி போல் இருக்கு. அதே மாதிரி தான் ஜீப்பில் போகும்போது யானை என்ன பண்ணிச்சுன்னா, நாங்கள் பார்த்த ஒரு மூணு நாலு யானை ஒழுங்காக சமத்தா ஃபேமிலியாக அழகாக வந்தது. இன்னும் ரெண்டு யானை என்ன பண்ணிச்சுன்னா கீழே இருக்கிற மண் எடுத்து வாரி வாரி மேலே போட்டுண்டது. அவர் பேசாத சத்தம் போடாதன்னு ஜீப் டிரைவர் சொன்னதுனால செல்லை உள்ளே வச்சுருந்தோமா, அப்போ தான் திருப்பி எடுக்கவே பயமாக இருந்தது.
அதனால் அதை கிளிக் பண்ணலை. மண் புழுதியெல்லாம் தலையில் வாரி போட்டுது. தான் தலையில் தானே மண்ணை வாரி போட்டுக்கிறது அப்படிம்பாங்களே, அது யானை பண்ணுறது அழகாக. இது பாருங்க, இது சும்மாவே இருக்க மாட்டேங்குது. நாங்கள் போன யானை தும்பிக்கையை வச்சு முன்னாடி இருக்கிறதோட வாலை பிடிக்குது, காலை தொடுது. அது கொஞ்சம் குறும்பான யானையாக இருக்குது. நல்லாயிருக்கு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நிஜமாவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இன்னொரு வாட்டி கூட போகலாம் போல் இருந்து. இறங்கினோடனே இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணலாம். ஒரு நாளைக்கு ரெண்டு தான், அது இல்லாமல் ஆல்ரெடி முதலே புக் பண்ணணும், நாளைக்கு நம்ம வேறு இடத்துக்கு போக போகிறோம் அவ்வளோதான் அப்படின்னாங்க. பயந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை, சந்தோஷமாக பாருங்கள். இத்தினூன் ரோட்டில் ரெண்டு யானையாக போகிறது பாருங்கள். சில சமயம் மூணாவது இடிச்சுட்டு நானும் வரேன்னு வருது. அப்புறம் இவன் போட்டு அடிக்கிற அடியில் அது ஒழுங்காக பின்னாடி போய்க்கிறது. தண்ணி எங்கே பாரு பஞ்செல்லாம் வளமாக இருக்குது ஏரியா. அனிமல்ஸ் இவ்வளோ இருக்குன்னா அதுக்கு வேணுங்கிற தண்ணியெலாம் வேணுமே இல்லை. இந்த யானை வந்து பாலூட்டி இனத்தை சேர்ந்தது. சிறிய காது தவிர மற்றதெல்லாம் ஆப்பிரிக்க யானை போல தான் இருக்குது. யானை வந்து ரெண்டுலேருந்து அஞ்சு டன் வரை எடை இருக்குமா. இருபது அடி நீளம், எட்டு அடியிலேருந்து பதினோரு அடி உயரமும் வளரக்கூடியதான். இதோட தும்பிக்கையில் வந்து நாற்பதாயிரத்துக்கும் மேலே தசைகள் இருக்கும். நூற்றி ஐம்பது கிலோகிராம் அளவுக்கு தாவர உணவுகளை ஒவ்வொரு நாளும் சாப்பிடுதான். நூற்றம்பது கிலோவா அப்பா சாப்பிட்றதான். டயட்லாம் கிடையாது போலுக்கு யானைக்கு. ஐம்பது கேலன் தண்ணீர் குடிக்குதான். தண்ணி ஓகே தான், இவ்வளோ பெரிய உடம்பு குடிக்க வேண்டியதான். ஆனால் சாப்பாடு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாப்பிடுது, நூற்றம்பது கிலோவாம். நம்மளே போய் இறங்கின உடனே யானைக்கு எல்லாரும் வாழைப்பழம் சீப் சீப்பாக கொடுத்தோமா, அது அலட்டிக்கவே இல்லை. இவர் ஒரு சீப்பு கொடுத்தா சாப்பிடுது, அடுத்த ஆள் இவ்வளோ பெரிய கொலையை கொடுத்தா அதையும் சாப்பிடுது. அதுக்கு அவ்வளோ பசி போலுக்கு. யானை பசிம்பாங்களே, யானை பசிக்கு கொள்ளு தீனி ஏதோ சொல்லுவாங்க ஒரு பழமொழி. நல்லா பசி தான் போகும், நல்லா சாப்பிடுது. அங்கேயே நல்லா வியாபாரம் போகுது அந்த ஆளுக்கு. என்னன்னா ஒரு ட்ரப் டப்பு ஃபுல்லாக வாழைப்பழம் கொலை கொலையாக எடுத்து வச்சிருக்காரு. எல்லாரும் பைசா கொடுத்து வாங்கி யானைக்கு கொடுத்துட்டு பக்கத்தில் நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அந்த ஆளுக்கு நல்லா வியாபாரம் போகுது. ஜென்ரலாக வந்து இந்த Kaziranga National Park வந்து நவம்பர்லேருந்து ஏப்ரல் தேர்ட்டியத் வரைக்கும் திறந்திருக்கும். ஜூன்லேருந்து செப்டம்பர் வரைக்கும் மழை காலம்னால மூடி தான் இருக்கும். காண்டா மிருகம்னு பார்த்தீங்கன்னா பெரிய தாவர வகை பாலூட்டிது. பூக்கள், பழங்கள், பெர்ரி, மொட்டுகள், இலைகள், வேர்கள்னு சாப்பிட்றது. முழுமையாக வளர்ந்த காண்டா மிருகம் வந்து ரெண்டுலேருந்து ரெண்டரை டன் எடை இருக்குமா. ஓங்கி அடித்தா ஒன்றரை டன்றானே, ரெண்டரை டன் எடை இருக்குமா. பெண் காண்டாமிருகம்லாம் ஒன்று புள்ளி ஆறு டன் எடை இருக்குது. ஆண் பெண் ரெண்டு காண்டாமிருகங்களுக்குமே ஒற்றை கொம்பு இருக்குது. கரட்டின்ற பொருளால் ஆனது இந்த கொம்பு. பாதுகாப்புக்காகவும் பயமுறுத்துறதுக்காகவும் வேற தோன்றதுக்காகவும் மரங்களோட கிளைகளை உடைப்பதற்காகவும் இதை பயன்படுத்துறது காண்டாமிருகங்கள்.
சூப்பரான இடம். சான்ஸ் கிடைச்சா மறக்காமல் போய் பார்த்துட்டு வாங்க. கசிரங்கான்றது வந்து பிரம்மபுத்ரா, டிப்ளூ, மோரா டிப்ளூ, மோரா தன்சிரி ஆகிய நான்கு முக்கிய நதிகளால் கடக்கப்படும் உயரமானது. இது நதிகளால் கடக்கப்படுறது. உயரமான யானை புல்லாக இருக்குது. சதுப்பு நிலம், அடர்ந்த வெப்பமண்டல ஈரமான பகுதி அது. அகன்ற இலைகள் கொண்ட காடுகள் நல்லா இருக்குது. நிறைய பறவைகளும் இருக்குது, விலங்குகளும் இருக்குது. மான்லாம் நிறைய பார்த்தோம். சாம்பா மான், நாங்கள் பன்னி, காட்டு பன்னி, நீர் யானை. அதெல்லாம் நான் வீடியோ எடுக்கலை பயத்துலன்னு வச்சுக்கோங்க. காண்டாமிருகம் வண்டி எடுத்தேன், பேர்ட்ஸ்லாம் கொஞ்சம் எடுத்தேன். நல்லா என்ஜாய் பண்ணோம் இந்த யானை சஃபாரியை. உங்களுக்கும் வாய்ப்பு கிடச்சுன்னா மறக்காமல் போயிட்டு வாங்க. அஸ்ஸாம் நார்த் ஈஸ்டில் இருக்குது, நல்லா இருக்குது. எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணோம் எங்கள் ட்ரூப்பில். அது பாருங்கள், இடத்துக்கு வந்தாச்சு. அது எங்கே ஏறணுமோ அந்த இடத்துக்கு வந்தாச்சு. ஏறது ஒன்றும் கஷ்டமாக இல்லை. இந்த இடத்துல அழகாக படி வச்சு ஸ்டெப்ஸ் மாதிரி வச்சுருக்காங்க. நம்ம நேராக யானையோட முதுகுக்கிட்ட போவோம், அப்படியே ஏறிக்க வேண்டியது தான். கஷ்டப்பட்டு யானை மேலே ஏறுறதோ இறங்குறதோ ஒன்றும் கிடையாது. கரெக்டாக அதில் நின்னா யானை வரும், அது மேலே ஏறி உக்கார வேண்டியது தான். முடிஞ்சதுக்கப்புறம் கரெக்டாக முதுகை காட்டி திரும்புறது. இந்த சைடு ரெண்டு பேர் இறங்குற வரைக்கும், அப்புறம் திரும்பிக்கிறது, திருப்பி அந்த சைடு இருக்கிற ரெண்டு பேர் இறங்குறதுக்குன்னு அழகாக போஸ் கொடுத்து எல்லாரையும் இறக்கி விட்டுருது. நல்லா சூப்பராக இருக்குது. என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோவை. எனக்கு அவ்வளோ அளவுக்கு கோர்வையாக சொல்ல தெரில. பார்த்த எக்ஸைட்மெண்ட்டில் அப்படியே ஜாலியாக நல்லா இருக்கேன்னு அதே நினச்சின்றதில் எப்படி பேசணும்னு கூட தெரில. ஓரளவுக்கு சொல்லியிருக்கேன், இதை பற்றி கவர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். இந்த பாருங்கள், எல்லாரையும் இறக்கி விட்டுட்டு இறங்கி வருது யானையெல்லாம். எவ்வளோ யானை பாருங்கள். அட் ஏ டைம் ஒரு ஏழு எட்டு யானை அப்படியே போகிறது. எங்களுக்கு முன்னாடி ஒரு நாலு யானை, ஆனால் வேறு குரூப்காரங்க தான். ஆனால் நம்ம ஆள் இல்லை வீடியோ எடுக்கிறதுக்கு. ஆனால் நாங்களே தான் எங்களை எடுத்துட்டோம். எல்லாம் முடிஞ்சு இறங்கியாச்சு. எல்லாரும் யானைக்கு பழங்கள் வாங்கி கொடுக்குறாங்க. திருப்பி அடுத்த ட்ரிப்புக்கு போக ரெடியாக கிளம்பிடுத்து பாருங்கள். இதோ அந்த படி மேலே ஏறி நின்று தான் எல்லாரும் யானைக்கு ஏறுறாங்க. நல்லாயிருக்கு. மொத்தத்தில் இந்த ட்ரிப் வந்து நல்லா என்ஜாய் பண்ண முடிஞ்சுது. நடுவில் இது பெருசாக சவுண்டெல்லாம் கொடுக்குறது தெரியுமா? யானை புளிரல்ன்றோமே, பயங்கர சவுண்டு கொடுக்குறது. நல்லா சத்தம் போட்டு குரல் கொடுக்குது. நல்லாயிருக்கு, பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கு. நல்லா என்ஜாய்மெண்ட் நல்லா இருந்து. முடிஞ்சதுன்னா போய் பாருங்கள், வசதி வாய்ப்புகள் கிடைச்சதுன்னா.
நீங்கள் வாழைப்பழம் கொடுத்தே இல்லை.
ஆன்லைனில் புக் பண்ணிக்கோங்க. ஹோட்டல், ரிசார்ட்டு, இந்த யானை சஃபாரி, ஜீப் சஃபாரி எல்லாம். ஸோ ஏமாற்றம் கிடைக்கா இருக்காது. இவ்வளோ தூரம் வந்தால் கிடைக்கலையேன்னு தோணாது. எல்லாம் ஹோட்டலில் சொன்னால் அவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. பாருங்கள், அடுத்த ஸ்லாட்டுக்கு எல்லோரும் ஏறி ரெடியாக கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். ஒவ்வொரு யானையாக கிளம்ப ஆரம்பிச்சுட்டு திருப்பி காட்டுக்குள்ளே போயிட்டு வருது. மொத்தத்தில் ரொம்ப சூப்பரான அனுபவமாக இருந்தது இந்த எலஃபண்ட் சஃபாரி. நீங்களும் ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோவை. உங்களோட லைக்கு, கமெண்ட்லாம் மறக்காமல் கொடுங்க. அதுதான் எனக்கு பூஸ்டாக இருக்கும் மேற்கொண்டு நல்லா போடுறதுக்கும். வேறு ஏதாவது தப்பான கமெ அதாவது சரியில்லை உங்களுக்கு இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு கமெண்ட் கொடுத்தாலும் ஓகே தான். பட் கமெண்ட் வரவேற்கப்படுகின்றது. அப்போ தான் விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.
நிஜமாவே நல்லா சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸு.
அப்போ தான் நம்மளால்
யானை மேலே போனோம், நிறைய ரினாசரஸ்லாம் பார்த்தோம்.
இன்னும் நல்லா பண்ண முடியும்.
இல்லை, நிறைய ரினாசரஸ்லாம் பார்த்தோம். சூப்பராக இருந்தது. மார்னிங் ஃபைவ் டு சிக்ஸ் ஸ்லாட்டில் போனோம். ரொம்ப நல்லா இருந்தது. த்ரில்லிங்காக இருந்தது. ரினாசரஸ், டீரு, காட்டு பன்னி எல்லாமே பார்த்தோம்.
டைகர் பார்க்க முடியல.
நல்லா இருக்குல்லப்பா. இங்கே வாங்க, உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்கள், எப்படி இருந்தது?
நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக இருந்தது.
ஆ, மொத்தத்தில் காட்டுங்க.
நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. காலம்பர நல்லா காலம்பர தான் எல்லாம் சாப்பிட வந்து எல்லாம் ரிசார்ட்ஸ் தான்.
நல்லா இருந்ததுல, த்ரில்லிங்காகவும் இருந்தது யானை மேலே உட்காந்து போகிறது.
அப்புறம்.
Thank God. Super experience, very good.